Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையை பொறுத்தவரையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய கனமழை மற்றும் சீரற்ற வானிலை காரணமாக இலங்கையின் முழு பகுதியும் சேதமடைந்திருப்பது எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம்தான். தற்போதும் இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு பகுதிகளில் மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்ட வண்ணமே இருக்கிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளது மாத்திரமல்லாமல் பல உயிர்களும் பலியாகி இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஏற்பட்ட மண் சரிவுகள் காரணமாக சில பேர் மண் சரிவுகளில் சிக்கி காணாமல் போயிருக்கிறார்கள். இவர்களை மீட்பதற்கான பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டே இருக்கிறது. இவ்வாறான சீரற்ற காலநிலைக்கு மிகவும் முக்கியமான ஒரு காரணம்தான் டிட்வா புயல். இந்த டிட்வா புயல் கடந்த 2 நாட்களாக இலங்கையை அண்மித்த பகுதியில் வலுப்பெற்றிருந்தது. இதன் காரணமாக இலங்கையின் முழு பகுதிகளிலும் கனமழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருந்தது. இவ்வாறு தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருந்த இந்த மழை காரணமாக பல்வேறு பகுதிகள் சேதமடைந்திருந்தன. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் தற்போது இந்த டிட்வா புயலானது இலங்கையில் இருந்து சற்று நகர்ந்து செல்வதாக தெரிய வந்திருக்கிறது. இலங்கையிலிருந்து நகர்ந்து செல்லக்கூடிய இந்த டிட்வா புயலானது அடுத்ததாக தமிழகத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த டிட்வா புயலானது அடுத்ததாக தமிழகத்தில் சென்னை மற்றும் கேரளா பகுதிகளை தாக்குவதற்கான சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் தற்போது இந்த டிட்வா புயலின் நிலவரம் எவ்வாறு இருக்கிறது, டிட்வா புயலின் தற்போதைய நிலை என்ன என்பது தொடர்பாக நீங்கள் பார்க்கலாம். நாட்டில் இவ்வாறு டிட்வா புயலின் தாக்கமானது தற்போது படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது. இவ்வாறு டிட்வா புயலின் தாக்கம் குறையும் நிலையில் இலங்கையின் காலநிலையானது இன்னும் ஓரிரு நாட்களில் சாதாரண நிலைக்கு திரும்பலாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நாட்டில் அவசர கால நிலை பிரகடனம் படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது நாட்டின் தற்போதைய அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு பொது அவசர நிலைமையொன்றை பிரகடனம் செய்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரையின் கீழ் இந்த அதிவிசேட வர்த்தமானியானது அவரது செயலாளரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இலங்கையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக இலங்கை முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இலங்கைக்கு உதவுவதற்காக பல வெளிநாடுகள் முன்வந்துள்ளன. இந்த நிலையில் இலங்கைக்கு அவசர நிவாரண உதவியாக 2 மில்லியன் அமெரிக்க டாலரை அமெரிக்கா வழங்கியிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மாலைத்தீவு அரசாங்கமும் இலங்கைக்கு உதவுவதற்காக முன்வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக இருப்பதாக அறிவித்திருந்தார். அவர் அறிவித்ததை போன்று இன்றைய தினம் அதிகாலை 80 பேர் கொண்ட இந்திய மீட்பு குழுவினர் இலங்கையை வந்தடைந்தனர். இவர்கள் வருகை தரும் போது இலங்கை மக்களுக்கான நிவாரண உபகரணங்கள் மற்றும் பொருட்களையும் எடுத்து வந்ததாக தெரிய வந்திருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நாட்டில் டிட்வா புயலின் தாக்கம் காரணமாகவும் சீரற்ற நிலை காரணமாகவும் இதுவரையில் 1,79,868 குடும்பங்களை சேர்ந்த 6,46,567 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரையில் 132 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 176 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமன்றி 716 இடர் முகாமைத்துவ நிலையங்களில் 22,212 குடும்பங்களைச் சேர்ந்த 78,010 பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் இரணைமடுக்குளம் மற்றும் மகாவலி கங்கை, களனி கங்கை அண்மித்த பகுதிகளில் இருப்பவர்களை தற்போதும் அந்த பகுதிகளில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் தலைநகரான கொழும்பின் பல பகுதிகள் வெள்ள நீரில் மூழ்கியிருந்தது. கொழும்பிலும் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வந்திருந்தது. அது மாத்திரமல்லாமல் பலத்த காற்று வீசிக்கொண்டிருந்தது. நேற்று இரவு முதல் கொழும்பில் பெய்த கனமழையின் தாக்கமானது சற்று குறைந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கொழும்பில் வெள்ள நீரில் மூழ்கிய பகுதிகளில் மீட்பு பணிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பலத்த காற்றின் தாக்கமானது தொடர்ச்சியாக கொழும்பில் அவ்வாறே காணப்படுவதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக கொழும்பில் இதுவரையில் 25,159 குடும்பங்களை சேர்ந்த 99,668 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக பேரிடர் மேலாண்மை மையம் அறிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த நிலையில் களனி கங்கை அண்டியிருக்கும் ஹங்வெல்ல பகுதி முற்றுமுழுதாக நீரில் மூழ்கியிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் களனி கங்கையின் இரு கரைகளிலும் இருக்கக்கூடிய பொதுமக்களை உடனடியாக அந்த பகுதிகளில் இருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தொடர்ச்சியாக எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட வண்ணம் இருக்கிறது. காரணம், களனி கங்கையின் நீர்மட்டமானது திடீரென அதிகரித்து கொண்டு இருப்பதாகவும் இவ்வாறு களனி கங்கையின் நீர்மட்டம் தொடர்ச்சியாக அதிகரித்தால் கொழும்பில் பல பகுதிகள் வெள்ள நீரில் மூழ்கும் நிலை ஏற்படும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதேவேளை ஜாஹெல பகுதியானது படிப்படியாக வெள்ள நீரில் மூழ்கி கொண்டிருப்பதாக வடிகால் அமைப்பு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. ஜாஹெல பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையம், மைதானம் மற்றும் வீதிகளில் வெள்ள நீர் புகுந்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தாழ்நில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பகுதிகளில் இருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் கம்பஹா நகரமும் வெள்ள நீரில் படிப்படியாக மூழ்கி கொண்டு இருப்பதாகவும் ஒரு அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. மேல் மாகாணத்தில் மழை பெய்யாவிட்டாலும் அத்தனுகல ஓயா திடீரென பெருக்கெடுத்து ஓடுவதன் காரணமாக அதன் கிளை ஆறுகள் ஊடாக கொழும்பில் வெள்ள நிலை ஏற்படலாம் என்றும் ஒரு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் கொழும்பின் தற்போதைய நிலவரமானது கொழும்பில் மழை வீழ்ச்சியானது சற்று குறைந்திருக்கிறது. ஆனால் காற்றின் வேகமானது இன்னும் பலமாகவே இருக்கிறதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கொழும்பில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டிட்வா புயலானது இலங்கையிலிருந்து நகர்ந்து செல்வதாக தெரிவிக்கும் இந்த சமயத்தில் அந்த புயலின் தாக்கமானது தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் படிப்படியாக குறைந்திருக்கிறது. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளை பார்க்கும்போது அந்த புயலின் தாக்கமானது இன்னும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கடந்த சில நாட்களாக காணப்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா உள்ளிட்ட பல வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பெரிதும் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக மக்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்து பொது பாதுகாப்பு முகாம்களில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் வடக்கின் போக்குவரத்தானது இந்த சீரற்ற காலநிலையால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தது. வடக்கிலிருந்து பயணித்த 70 பயணிகளை கொண்ட ஒரு பேருந்து வெள்ளத்தில் சிக்கி அந்த பயணிகள் மிகவும் சிரமத்திற்கு மத்தியில் மீட்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியிருந்தது. அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாணத்தின் பெரும் பகுதியானது வெள்ள நீரில் மூழ்கி இருக்கக்கூடியதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுவரை ஏற்பட்ட சீரற்ற காலநிலை மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக யாழ்ப்பாணத்தில் இதுவரையில் 2397 குடும்பங்களை சேர்ந்த 7513 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக பேரிடர் மேலாண்மை மையம் அறிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாணத்தின் நல்லூர் பகுதியானது தற்போது முற்றுமுழுதாக வெள்ள நீரில் நிறைந்திருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. யாழ்ப்பாண பகுதிகளில் போக்குவரத்து மேற்கொள்வதற்கு மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையே தற்போது நிலவி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கிளிநொச்சி மற்றும் வவுனியா போன்ற பகுதிகளிலும் இவ்வாறான ஒரு சூழ்நிலையே காணப்படுகின்றது. வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் நேற்று மாலை முதல் மழை வீழ்ச்சியானது சற்று குறைந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக ஏற்பட்ட அந்த வெள்ளப்பெருக்கின் நீரானது தற்போதும் தேங்கி நிற்பதாகவும் இதனால் போக்குவரத்து தற்போதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் வவுனியாவில் காணப்படக்கூடிய 83 குளங்கள் சேதமடைந்து ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் சேதமடைந்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக வவுனியாவில் 2865 குடும்பங்களை சேர்ந்த 9666 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக பேரிடர் மேலாண்மை மையம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் வவுனியாவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் கார் ஒன்று அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. அந்த காரில் இருந்து 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இவ்வாறு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட அந்த கார் இராணுவம், போலீசார் மற்றும் அங்கிருந்த இளைஞர்களின் ஒத்துழைப்புடன் மீட்கப்பட்டதாகவும் இதன்போது காரில் இருந்து ஒரு ஆண் மற்றும் பெண்ணின் சடலங்கள் மீட்கப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட இந்த சீரற்ற காலநிலை காரணமாக வவுனியாவில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. பாதையில் பயணித்த பேருந்துகள், கார் மற்றும் முச்சக்கர வண்டிகளும் நீரில் மூழ்கிய நிலை ஏற்பட்டிருந்தது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் வெள்ள நீரில் மக்களின் வீடுகளும் முழுமையாக மூழ்கியிருந்ததுடன் அங்கிருந்து மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட சம்பவங்களும் பதிவாகியிருந்தது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாகவும் இந்த டிட்வா புயல் காரணமாகவும் பெரிதும் பாதிக்கப்பட்ட பகுதியாக மலையகம் பார்க்கப்படுகிறது.
மலையக பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது மத்திய மாகாணத்தில் இருக்கக்கூடிய நுவரெலியா, கண்டி மற்றும் மாத்தளை ஆகிய பகுதிகளில் பெருமளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. இந்த பகுதிகளில் அடுத்தடுத்து மண் சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்ட வண்ணமே இருந்தது. இதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு மக்களுடைய வீடுகள் முழுமையாக சேதமடைந்த நிலைமையும் ஏற்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் இந்த பகுதிகளில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக நேற்று முதல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு வசதிகள் முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் அந்த பகுதிகளில் காணப்பட்ட மண்மேடுகள் அடுத்தடுத்தாக சரிந்து விழுந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகிய வண்ணமே இருந்தது. இந்த நிலையில் இதுவரையில் நாட்டில் பெய்த கனமழைகளில் அதிகமான மழை வீழ்ச்சியானது கண்டி மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. கண்டி மாவட்டத்தின் நில்லம்பேவில் 431.2 மில்லி மீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கண்டி மாவட்டத்திலேயே அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகி இருப்பதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது. இதற்கமைவாக கண்டி மாவட்டத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 52 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நூற்றுக்கணக்கானோர் மண் சரிவுகளில் சிக்கி தற்போது காணாமல் போயிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதேவேளை பதுளை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இதுவரையில் 47 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 41 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் பதுளை மாவட்டத்தில் இதுவரையில் ஏற்பட்ட மரணங்கள் அதிகமாக மண் சரிவின் காரணமாகவே ஏற்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதே நிலையில் 9 பேர் இதுவரை ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்கியிருப்பதாகவும் அவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. கொத்மலை ரம்பொட பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக 7 பேர் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாகவும் 25 பேர் அந்த மண் சரிவில் சிக்கி காணாமல் போயிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அந்த பகுதியில் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கும் சிரமங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. மலையக பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு துண்டிப்பு காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய ஆபத்துக்கள் மற்றும் தேவைகள் குறித்து உரிய நபர்களுக்கு அறிவிக்க முடியாத நிலையில் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கு. இந்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக அங்கு சிக்கியிருக்கக்கூடிய மக்களை அங்கு இருக்கக்கூடிய பிரதேச மக்களையே மீட்டு கொண்டிருப்பதாக தெரிய வந்திருக்கு. கொத்மலை ரம்பட பகுதியில் ஏற்பட்ட அந்த மண் சரிவில் முன்னதாக 50 பேர் சிக்கியிருப்பதாக தெரிய வந்தது. அவர்களை மீட்பதற்கு மீட்பு குழுவினர் அங்கு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை வரக்காபொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துல்ஹிரிய பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு இந்த மண் சரிவில் 21 பேர் சிக்கியிருப்பதாக தெரிய வந்திருக்கு. இந்த மண் சரிவில் சிக்கியிருக்கக்கூடிய அவர்களை மீட்பதற்கான மீட்பு பணிகளை மீட்பு குழுவினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நுவரெலியா, ஹட்டன் போன்ற பகுதிகளிலும் மண் சரிவு ஏற்பட்டு அங்கும் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது.
இந்த நிலையில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களை மீட்டு இடர் முகாமைத்துவ நிலையங்களில் அவர்களை தங்க வைப்பதற்கான முயற்சிகளை மீட்புக் குழுவினர் செய்து வருகின்றனர். மக்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் அத்தியாவசிய தேவைகளை செய்வதற்கான முயற்சிகளும் அங்கு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திருகோணமலையை பொறுத்தவரையில் அங்கு பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக அந்த மாவட்டத்தின் 11 பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த மக்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த மாவட்டத்தின் செயலாளர் அறிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த அனர்த்தங்களில் சிக்கி இதுவரையில் 10,214 குடும்பங்களை சேர்ந்த 31,634 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இடைத்தங்கல் முகாம்களில் 612 குடும்பங்களை சேர்ந்த 1825 பேர் தங்கியுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருக்கக்கூடிய மக்களுக்கான உணவுகளை வழங்கும் நடவடிக்கைகளை மாவட்ட செயலகம் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த பகுதிகளிலும் பாரிய விவசாய நிலங்கள் சேதமடைந்திருப்பதாகவும் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வீதிகளில் நீர் தேங்கி நிற்பதால் அங்கும் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் மக்களின் வீடுகளில் நீர் புகுந்து வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் மக்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்து தொடர்ச்சியாக இடம்பெயர்ந்து கொண்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. நாட்டில் ஏற்பட்ட தொடர்ச்சியான சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் 25 மாவட்டங்களை சேர்ந்த மக்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தனர். பல மாவட்டங்களில் மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு என்று தொடர்ச்சியாக ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக மக்களின் உயிர் பறிபோன நிலையில் இருந்தது. அது மாத்திரமல்லாமல் பலர் தற்போதும் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பொதுமக்கள் மாத்திரம் அல்லாமல் காடுகளில் வசிக்கக்கூடிய வன விலங்குகளாக இருக்கட்டும், வீடுகளில் வளர்த்த செல்ல பிராணிகளாக இருக்கட்டும், நீரில் அடித்து செல்லக்கூடிய காட்சிகளும் நீரில் இறந்து கிடந்த காட்சிகளும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதன் அடிப்படையில் பொதுமக்கள் வெள்ளம் ஏற்படும் நிலையில் தங்களுடைய வீடுகளில் இருந்து இடம்பெயர்ந்து செல்லும் போது தங்களுடைய செல்ல பிராணிகளை சிலர் அழைத்து செல்லும் காட்சிகளையும் நாம் சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதே நேரம் சிலர் வீடுகளில் தங்களுடைய செல்ல பிராணிகளை அவ்வாறே விட்டு சென்று சில நாய்கள் சங்கிலியில் கட்டப்பட்டவாறு உயிரிழந்த நிலையில் காணப்பட்டதையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நேற்றைய தினம் 2 யானைகள் கடலில் அடித்து செல்லப்பட்டது. இதை பார்த்த இலங்கை கடற்படையினர் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு அந்த 2 யானைகளையும் வெற்றிகரமாக மீட்டெடுத்த காட்சிகளையும் எங்களால் சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய செல்ல பிராணிகளை தங்களுடன் அழைத்து செல்லும் காட்சிகளையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் தங்களுடைய செல்ல பிராணிகள் மற்றும் வனவிலங்குகளையும் பாதுகாக்கும் முயற்சிகளையும் இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. நாட்டில் தொடர்ச்சியாக ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக மக்கள் பெரும் அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டமை தொடர்பில் விமானப்படை தலைமையகத்திற்கு நேரில் சென்று ஜனாதிபதி தகவல்களை அறிந்து கொண்டுள்ளார். அது மாத்திரமல்லாமல் மக்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுகிறது என்பது தொடர்பில் ஆராய்ந்த ஜனாதிபதி அங்கிருந்த அதிகாரிகளுக்கு மக்களுக்கு தேவையான நிவாரணங்கள் மற்றும் உதவிகளை உடனடியாக செய்யுமாறு பணிப்புரையும் விடுத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் கடுவெல பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்கிருந்த மக்கள் அருகில் இருந்த பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறு பாதிக்கப்பட்டு பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டிருந்த மக்களை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இலங்கையின் தற்போதைய நிலவரத்தை பார்க்கும்போது சில பகுதிகளில் மழை வீழ்ச்சியானது சற்று குறைந்துள்ளது. ஆனால் காற்றின் தாக்கமானது இன்னும் பலமாகவே இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மலையக பகுதிகளை பார்க்கும்போது தொடர்ச்சியாக மண் சரிவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மக்கள் இந்த மழை வீழ்ச்சி குறைந்திருப்பதை காரணமாக காட்டி அதிகமாக வெளியில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மக்கள் அனாவசியமான பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய வீடுகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் தற்போது மக்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான அவசர தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த அவசர தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி தங்களுடைய தேவைகளை உரிய நபர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.